நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை எவனே எதிர்த்து நின்று தடுத்தாலும் இந்த வருடம் இவன் இதை கொடுப்பார், உங்களுடைய வாழ்க்கையில நடத்தியே காட்டுவார் இந்த ஒருவர். சோ அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். உங்களுடைய வாழ்க்கையில இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு ஐந்து விஷயத்தில் விடியும் தருணம் இது. உங்களுடைய விடுகின்ற பொழுதாக இருக்க போது ஒரு ஐந்து விஷயத்துல இருள் விலகி கண்டிப்பா வெளிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், ஒரு வெற்றி, ஒரு நிம்மதி, அடுத்த கட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்க போது ஒரு ஐந்து விஷயத்துல, சரிங்களா? சோ அதை பற்றி விரிவா விளக்கமா பார்க்க போறோம். பதிவா ஃபுல்லா பாருங்க. இல்ல நம்ம சேனல்ல விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு sani peyarchi மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துடைய புத்தாண்டு palan இரண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் உங்களுடைய ராசியில பெரிய வருட கொள்கைன்னு சொல்லக்கூடிய ராகுவோ கேதுவோ குருவோ சனியோ கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நான்கு கிரகத்தினுடைய பயிற்சி இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்போ நெகட்டிவிட்டியோ பெரிதளவு கிடையாது. ஏன்னா உங்க ராசிக்கு எந்த ஒரு கிரகம் வரப்போறது இல்லை. இதுல சனி பகவானுடைய பார்வை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விலகுது உங்கள் மீது இருந்து. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் வரை உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாரு. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படியே பயிற்சி அடைஞ்சு மீனத்துக்கு போயிடுவார். ஸோ அதிலிருந்து சனி பார்வை இல்லாமல் வாழ்க்கையில நீங்க நிம்மதியாக இருக்க போகிறீர்கள். நினைத்த காரியத்தை நடத்தி முடிப்பதற்கு அந்த முயற்சி, அந்த ஒரு வேலையை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கப்படுது அப்படின்னே சொல்லிக்கலாம். ஸோ நினைத்ததை நீங்க ஆசைப்பட்டதை செஞ்சிக்க முடியும். தடை யாரும், எந்த உறவுகளும் எந்த நபரும் இருக்க மாட்டாங்க, சரிங்களா, தடை போடுறதுக்கு. ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள்ல இந்த சனி பகவான் மீனராசிக்கு போறார் இல்லையா, அவருடைய பத்தாம் பார்வை தனுசின் மீது பதிகிறது. அதாவது தனுசு ராசியில பதியுது. உங்களுடைய விருச்சிகத்துக்கு தனுசு ராசி என்பது இரண்டாம் வீடு, குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். இன்னொரு பக்கம் ஏழாம் இட ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவான் மே மாதம் பயிற்சி அடைஞ்சு அப்படியே மிதுனத்துக்கு போகிறார். மிதுனம் என்பது உங்களுடைய விருச்சிகத்திற்கு எட்டாம் வீடு. ஸோ குரு மிதுனத்திலிருந்து ஏழாம் பார்வையாக அந்த தனுசை பார்க்கிறார். ஸோ தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையை பார்க்கிறாரு, குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்க்கிறாரு. ஸோ ரெண்டு கிரகத்தினுடைய பார்வையும் தனுசுக்கு கிடைக்குது. உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது இரண்டாம் வீடு. சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு மீன ராசி. அதற்கு அதிபதி யாரு? குரு பகவான். குருவுடைய வீட்டில் சனி, சரிங்களா, அமர்ந்திருந்து பார்வை பார்க்கிறார். இப்போ எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனி பகவானால் தடுக்க முடியும். சனி பகவான் கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது இல்லையா? சரி, அப்படி சனிவன் கொடுக்கின்ற ஒரு விஷயத்தை குருவான் மாற்றி அமைக்க முடியும். ஸோ தடுக்க முடியாது, ஆனா அதை சுபமாக மாற்ற முடியும். அப்படி விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு முதல் விஷயமா நான் சொல்லக்கூடியது, கல்யாணம். ஆமாங்க, கல்யாண தடை முதலில் விலகுது. சனிவன் ஐந்துல இருக்கிறார் இல்லையா, உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப ஒரு வரனை அமைத்து கொடுப்பார். உங்களுடைய காதல் ஒரு சின்ன ஒரு கஷ்டத்துல முடிஞ்சு, சண்டை செலவுல முடிஞ்சு, சண்டை சச்சரவுல இதெல்லாம் நடந்து முடிஞ்சு எப்படினாலும் ஒரு கெட்டி மேலும் கெட்டுவது உறுதி. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. மறைத்து வைத்த காதல் அல்லது உங்களுடைய விருப்பங்கள் வெளியில சொல்ல முடியாத உங்களோட விருப்பத்தை ஓப்பனா வெளியில சொல்லக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும். மனபாரம் அதனால குறையும். அதனால விருப்பத்தின் பெயரில் கல்யாணம் திருமணம் நடக்கும் உங்க நீங்க நினைச்ச மாதிரி. சரிங்களா? சோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. எட்டில் குரு மறைந்தாலும் மாங்கல்ய பலத்தை பெண்களுக்கு கொடுக்கிறார். விருச்சிக ராசியில பிறந்த பெண்களுக்கு கட்டாயம் திருமணம் கண்டிப்பா நடந்து முடிஞ்சிடும். அதுல எந்த மாற்று கருத்து. சரி, திருமணம்ன்றது உங்களுக்கு மட்டுமா அப்படின்னா இல்ல. இப்போ விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு வயதானவர்களுக்கு ஒரு ஐம்பது வயசு இல்ல நாற்பது வயசு வயதானவர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடிக்கணும்ன்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? சோ அந்த பிள்ளைகளுடைய திருமண காரியமும் கைகூடி வரும். ஏன்னா ஐந்தாம் வீடு வந்து குழந்தை பாக்கியத்தை குறிப்பது, அதுலதான் சனிவான் வந்திருக்கிறாரு. அப்போ அதற்குண்டான காரிய தடையை சனி விலக்கி சனிவான் திருமணத்தை நடத்தியே கொடுப்பார். ஸோ பிள்ளைகளுடைய விஷயம் வெளியில இருந்து கண்டிப்பா திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிள்ளைகளுக்கு ஒரு வேலை தொழில் போன்றவை அமைவதற்கும், வெளிநாட்டுல வேலை, வேற ஒரு ஊர்ல வேலை அப்படின்னு வெளி மாநிலத்துல வேலை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு. ஸோ பிள்ளைகள் வழியில நன்மை நடக்கும். ஓகேங்களா? முதல் விஷயமா பிள்ளைகள் வழியில நன்மை நடக்கும். அதுக்கப்புறம் காதல் கைகூடும், கல்யாணத்தில் நடக்கும். ஸோ இந்த கல்யாண விஷயமும் பிள்ளைகளுடைய விஷயமும் ரெண்டு விஷயமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல யார் தடுத்தாலும் அவங்க விஷயத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயம் கண்டிப்பா நடந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்க, திருமணமானவர்களுக்கு திருமணம் ஆனவர்களுக்கு தவறான நபர்களுடைய தலையீடு, தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையான உங்களுடைய துணை, ஸோ உங்களை புரிந்து கொள்ளாம மட்டம் தட்டின அந்த துணை, அந்த துணையினுடைய குணம் மாறக்கூடிய தருணம். ஸோ அந்த துணையிடமிருந்து ஒரு விடுதலை, ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இங்க ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் இருக்கு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா மூன்றாவது விஷயமா நான் சொல்லக்கூடியது படிப்பு. படிப்புல எடுத்த மார்க்கு பத்தாது, வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் புதுசா ஏதாவது ஒன்று படிக்கணும், புதுசா ஒன்று கத்துக்கணும் அப்படின்ற ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகிறது. அரசாங்க வேலை பெறுவதற்காக எழுதிய தேர்வுகளில் அந்த மார்க் இன்னும் பத்தாதுங்க. அந்த மாதிரி அடுத்த ஒரு முயற்சியில நீங்க ஈடுபடக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம். ஸோ வேலை பார்க்கக்கூடியவங்க கூட அடுத்து படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஸோ படிப்பிற்கு yogam இருக்கு, வைத்த அரியர் சரி செய்யலாம், படிப்பு தடை நீங்கும். புதிய கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய, ஏதாவது ஒரு கலைகள்ல ஏதாவது ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் இருக்குது. கலைகளில் கற்று தேர்ந்தவர்களுக்கு உண்டான வாய்ப்பு இந்த வருடம் பிறக்கும், அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதுல இருந்தா மாற்று கருத்து. ஸோ ஆக மொத்தம் படிப்பு விஷயத்துல நல்ல விதமான yogam இருக்கு. உங்களுடைய படிப்பு மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிற்கும் yogam உண்டு. சரிங்களா? இதற்கடுத்து நான்காவது, இந்த வேலைன்ற ஒரு விஷயம். விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு வேலையில் ஒரு மன அழுத்தம், கூட வேலை பார்க்கக்கூடியவங்களால தேவையில்லாத அவச்சொல் பழிச்சொல். ஸோ என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்த்தாலும் நல்ல ஒரு பெயர், ஒரு இமேஜ் நம்மளால கிரியேட் பண்ண முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு அந்த இமேஜ் உயரக்கூடிய தருணம். ஏன்னா சனி ஐந்துல குரு பகவான் எட்டில்.
ஸோ அந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு அங்கீகாரம், பெயர் புகழை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். எந்த காரணத்தினால கொடுப்பாரு? வேலை பார்ப்பதால் கொடுப்பார். ஸோ வேலை பார்க்கின்ற தருணத்தில் கொடுப்பார். இந்த நேரத்தில் அந்த வேலை மாற்றத்தை எதிர்பார்த்தவங்களுக்கு அந்த வேலை மாற்றம் கிடைக்கும். ஆனா வேறு இடம், ரொம்ப லாங்கான இடம். ஸோ சில பேர்த்துக்கு ப்ரொஃபஷனலே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஸோ டோட்டலாக நீங்கள் படித்ததுக்கும் வேலை பார்த்ததுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா குரு எட்டுல மறையிறார். பட் அது உங்களுக்கு நல்லது தான். அந்த வாய்ப்புனால உங்களுக்கு வருமானமும் ஓரளவுக்கு நிம்மதியும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். ஸோ இடம் மாறிக்கொள்ளலாம். ஸோ வேலையில் கண்டிப்பா ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இந்த சனிவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அந்த மாற்றம் ஏற்றமாகவே இருக்கும், அதில் பயப்பட தேவையில்லை. ஸோ இதற்கு அடுத்தபடியா அந்த ஐந்தாவது விஷயம், வீடு. sontha veedu கட்டணும் இல்லை வாங்கணும், சொத்துக்கள் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த சொத்துக்கள் பிரச்சனையில சின்ன ஒரு தடை ஆகி அதுக்கப்புறம் முடிவுக்கு வரும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார், சனிவான் அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்ப சொத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதனுடைய வழக்குகளில் தீர்ப்புகளும் தடைகளும் கொஞ்சம் வந்துட்டு போகும். அதனால குருபவனுடைய வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. நான்காம் வீட்டுக்கு அதிபதி சனிவான் ஐந்துல இருக்கிறாரு. ஏற்கனவே எடுத்த முயற்சிகளில் மீண்டும் கவனம் தேவை. ஆனா புதிதாக ஒரு வீடு கட்டுவதோ வாங்குவதோ இந்த வருடத்திற்கு yogam உண்டு விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஏற்கனவே பிளான் போட்டிருப்பீங்க, இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும், இந்த இடத்துல ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில ஈடுபட்டிருப்பீங்க. ஸோ அந்த முயற்சிக்கு இந்த வருடம் வாய்ப்பினை கொடுக்கும் காலமும் கிரகம். ஸோ அதுபடி கண்டிப்பா அந்த லோன் ப்ராசஸ் அல்லது அதுக்கான பண வரவு கண்டிப்பா கிடைத்து விடும். எந்த மாற்று கருத்தும் இல்லை. எட்டில் குருவன் மறையதுனால பேங்க் லோனு கடனாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ கடன் பெற்றாவது ஒரு வீடை கட்டி முடிக்கணும் அப்படின்ற சூழல் இருக்கும் இல்லையா, அதற்கு வாய்ப்பு உண்டு. கையில காசு பணம் கிடைச்சிட்டு அதுல எந்த சந்தேகம் இல்லை. வீட்டின் பேர்லோ சொத்தின் பேர்லோ ஏற்கனவே வம்பு வழக்கு சொத்து தகராறு ஓடிக்கொண்டிருப்பவர்கள் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தடை வந்து விலகும், கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? கார் வண்டி வாகனம் ஓட்டுவதில் இருக்கிற கவனம் தேவை. குரு மறையதுனால கார் வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயத்துல விரயங்களோ விபத்துகளோ ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போ இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறது. இதுல சனிபகவான் பார்க்கிறார் பத்தாம் பார்வை. அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை, உங்களுடைய பிள்ளைகள் வரை நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிப்பீர்கள். இந்த வருடம் ஒரு கடமை உங்களுக்கு முடியுது. ஸோ அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடமை முடியும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ பெற்றோர்கள் மனம் குளிர ஒரு காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க, அல்லது பிள்ளைகளுடைய வருத்தம் தீர்வதற்கு ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். ஸோ பெற்றோர்கள் மற்றும் பிள்ளைகளுடைய இரண்டு பேருடைய மனமும் நிம்மதி அடைகின்ற தருணத்தில் ஒரு கடமையை செய்து முடித்து விருச்சிக ராசியில் பிறந்த நீங்க நிம்மதி சந்தோஷத்தை காண்பீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த ஐந்துல சனிவான் இருக்கிறார் இல்லையா, ஸோ சனிவானுடைய வழிபாடுகள் தவறாமல் பண்ணிக்கிறது நல்லது. தவறான பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்களுடைய சேர்க்கையில் கவனம் தேவை.
ஸோ குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பரிகாரம், பிரார்த்தனை, வேண்டுதல் ஏதாவது இருந்தா அதை தவறாமல் செஞ்சு முடிச்சிருங்க இந்த வருஷம், சரிங்களா? மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு வேணுவதற்கு பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.